கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே ஐக்கியத்தை குறித்து தேவன் கற்றுக் கொடுக்கிறார். ஐக்கியம்னா எப்படி? அவர் ஒளியிலே இருக்கிறார். ஒளியாக தேவன் சுடராக இருக்கிறார். அந்த சுடர் அவர் எப்படி நம்முடைய வழி நடத்துகிறாரோ, அவர் நம்மளை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தேவையானது எல்லாம் சந்தித்து நம்முடைய வாழ்க்கையிலே ஐக்கியத்தை உண்டு பண்ணி எல்லாத்தையும் செய்து முடிக்கிறார். அவர் பாருங்க, ஒளியிலே நடந்தால் நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருக்கோம். அந்த ஒளியானது தேவனுடைய வார்த்தையை பிரதிபலிக்கிறது. அந்த வார்த்தையை நாம் கற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பிலும் நம்முடைய வெளியே வேலைத்தலங்களிலும் ஒருவருக்கொருவர் இந்த ஒளியாக, அதாவது வார்த்தையை சரியாக உபயோகித்து ஐக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் கர்த்தர் இதை அழகாக சொல்கிறார். அந்த தேவன் எப்படி ஒளியாக இருந்து இந்த அண்ட சராசரியை படைத்து இந்த அழகாக இந்த இயக்கி கொண்டிருக்கிறாரோ, எவ்வளோ அற்புதமான அந்த உலகத்தை, அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்களும் உங்களுடைய குடும்பங்கள், மற்ற உறவுகள், ஃப்ரெண்ட்ஸுகள், இதையெல்லாம் நீங்கள் ஒரு ஒளியாக இருக்க வேண்டும். அதாவது ஒளி வந்து எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கிறது. அது என்றும் நேற்றும் இன்றும் மாறாது. சில பேர் பார்ப்பீங்க, அவங்க ஒரு ஒரு குறுகிய காலங்கள் பழகுவாங்க, ஆனால் அவங்களுடைய குணத்தை மாற்றிடுவாங்க. பிறகு அவங்க மாறி மாறி போயிடுவாங்க. ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், நம்ம இப்படிலாம் செய்யக்கூடாதுன்ற குணங்களை மாற்றி செல்கிறார்கள். ஆகையால் ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஒளியில் இருந்தது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவருக்கொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அவர் ஐக்கியத்தை நமக்கு உண்டு பண்ணி தந்திருக்கிறார். அந்த ஐக்கியம் தருகிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாத உள்ளத்தை உங்களுக்கு அவர் தருகிறார். அந்த ஐக்கியத்தை உங்களுக்கு உண்டு பண்ணுகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதை நீங்கள் அறிந்து அறியும் பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவு இருக்காது. இந்த ஐக்கியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறோம். என்ன தியானிக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நமக்கு என்ன செய்கிறார், நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நம்மை எப்படி வழி நடத்துகிறார், நம்முடைய வாழ்க்கையிலே அவர் என்ன செய்கிறார். அவர் சொல்கிறார், நான் உனக்கு ஒளியாக இருந்து ஐக்கியத்தை கற்றுத்தருகிறேன். அந்த ஐக்கியத்தை நீ பெற்றுக்கொள், உனக்குள் ஒரு குறை இருக்காது என்று சொல்லி அவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த ஐக்கியம் தருகிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. இதை நீங்கள் அறிய அறிய உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கை திறனும் மாறும், உங்களுடைய பேச்சு திறன் மாறும், உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். ஆகையால் தேவனை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒளியாக இருப்பீர். ஒருவருக்கொருவர் நீங்கள் ஒளியாக இருந்து உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக நடத்தி முடிப்பீர் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவரை பெற்றுக்கொள்ளுங்கள். ஐக்கியம் தருகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.